Hi friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் கருப்பு உளுத்தம் பருப்பு laddu தான் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதே மாதிரி இதில் நம்ம துளி கூட நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த laddu செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு முழு கருப்பு உளுந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட உடச்ச கருப்பு உளுந்து இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து பயன்படுத்தி கூட செஞ்சுக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எதில் அளந்துக்க போகிறீங்களோ எல்லா பொருளையும் அதிலேயே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த கருப்பு உளுந்தில் நமக்கு நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம கருப்பு உளுந்து நம்ம சேர்த்துக்கிறதுனால நம்ம போனை நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கோங்க. நமக்கு அதனால் மூட்டு, முதுகு, கை கால், இடுப்பு வலியெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நமக்கு சோம்பல் போக்கி நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுப்பட்டு வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துருக்கேன். கூட வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கடாயோட சூட்லேயே இதை நம்ம லைட்டாக வறுத்துக்கலாங்க. உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டு இருக்கணுங்க. அப்போ தான் laddu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுப்பட்டுடுச்சா நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு 2 உளுந்து எடுத்து கடிச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த உளுந்தோட பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். உளுந்து நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் உடச்சக்கடலை சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், அதோட சூட்லேயே நல்லா வறுத்தாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உளுந்து உடச்சக்கடலை இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் துருவி எடுத்துருக்கேன். துருவி அளந்தீங்கன்னா உங்களுக்கு இனிப்போட அளவு கரெக்டாக கிடைக்கும். ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் முக்கால் டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்துட்டு இப்போ இதுவும் ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பொடியாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் வேணுங்கிற நேரத்தில் நீங்கள் laddu பிடிச்சிக்கலாம். இது நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் இதை வெளியவே வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். laddu பிடிக்கும்போது இதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் லட்டாக பிடிச்சி கூட சாப்பிடலாம். லட்டாக பிடிக்கிறதுக்கு நம்ம இதில் எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கலை. அதுக்காக நம்ம laddu பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம தேங்காய் சேர்த்தோம்னா தேங்காய் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது கூடவே நம்ம தேங்காய் சேர்த்து அரைச்சோம்னா இதோட ஈரப்பதத்துலேயே நமக்கு இந்த laddu நல்லா பிடிக்க வருங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போது இதுவும் ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு அரைப்பட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி இருக்கும். உங்களுக்கு laddu பிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் லட்டுல நம்ம தேங்காய் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், அரைச்சதும் நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சு பாருங்கள், நல்லா laddu பிடிக்க வரும்.
இந்த laddu நீங்கள் ஒரு நாள் வரைக்கும் தான் வச்சு சாப்பிட முடியுங்க. நீங்கள் காலையில் பண்ணிங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சு சாப்பிடலாம். இது நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா இன்னும் ஒரு 2 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இந்த லட்டுவை நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியாதுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் வெளியே ஒரு நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எக்ஸ்ட்ரா இன்னும் 2 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாங்க. இப்போது இதை நம்ம ஒரு பேஷனில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நல்லா உதுத்து விட்டு laddu போல் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு சைஸில் laddu வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. நல்லா laddu பிடிக்க வரும். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதில் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான laddu. வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சோர்வாக இருப்பாங்க. அவங்க ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. தினம் ஒரு laddu கொடுத்துட்டு வாங்க. 2 வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த laddu சாப்பிடலாம். இதே மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.